எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இங்கே வீடியோவில் பார்க்குற இடம் வந்துட்டு நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் திருத்தேரோட்டங்க. சித்திரை தேரோட்டம். சித்திரை மாதம் வந்துட்டு இந்த இங்கே இருக்கிற பெருமாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்ரீபெரும்புதூர் போய் சேர்ந்துருவோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த திருவிழா. இது வந்துட்டு பெரிய திருவிழான்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒன்பதாம் தேதி வந்துட்டு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து திருவிழா வந்துருங்க. அது வந்து சின்ன திருவிழான்னு சொல்லுவாங்க. அது வந்து சுவாமி ராமானுஜரோட திருவிழாங்க. அது வந்து ரொம்ப இன்னும் பிரசித்தி பெற்றதாக இருக்குங்க. இந்த திருவிழா விட அந்த திருவிழா தாங்க அவ்வளோ கூட்டம் வரும். அது ஏன்னு தெரியாது. ஆனால் சின்ன திருவிழா சின்ன தேருக்கு தான் வந்து அவ்வளோ விசேஷங்க. இது வந்துட்டு பெரிய தேர்னு சொல்லுவாங்க, பெரிய திருவிழாங்க. இங்கே எல்லாம் சுற்றி இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் வந்துட்டு இந்த திருவிழா கண்டிப்பாக பார்த்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிராமங்கள் இருக்குங்க ஸ்ரீபெரும்புதூரை சுற்றிலும். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பெரிய திருவிழான்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை தேரோட்டம் தாங்க. இந்த திருவிழாவில் வந்து நேற்று தாங்க நடந்துச்சு இந்த திருவிழா. நேற்று வந்துட்டு இந்த தேரை வலம் பிடிச்சி ஃபுல்லாகவே மாட வீதியெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிருங்க. காலையில் கிளம்பிச்சுன்னா அது கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு மணி கூட ஆயிடும் சில நாட்களில் அந்த மாதிரி தேர் வந்து சேர்றதுக்கு. அவ்வளோ அழகாக சுற்றிட்டு வருங்க. இந்த வெயில்லையும் பார்க்காம மக்கள் எல்லாரும் வந்துட்டு சிறப்பாக அந்த திருவிழாவை நடத்தி தருவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பத்து நாள் உற்சவம் நடக்குங்க. அந்த பத்து நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாடுகளை நம்ம வந்து சந்திக்கலாம், சாமியை தரிசிக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த தேரோட்டம் வந்துட்டு. நாங்கள் எங்கள் பகுதியில் வந்து எங்கள் கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம். ஒரு குடும்பம் தவறாமல் எல்லாரும் கலந்துக்கிற திருவிழான்னா ஸ்ரீபெரும்புதூர் திருவிழாங்க. அதுவும் ராமானுஜர் திருவிழாலாம் வந்து சொல்லவே வேணாங்க. அந்த தேருக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் கூட்டம் இருக்குங்க. இது வந்து என்னை பொறுத்தவரையிலும் இது கூட்டம் கம்மி தாங்க. இதை விட வந்து மூணு மடங்கு கூட்டம் இருக்குங்க. ஒன்பதாம் தேதி தேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. மே ஒன்பது பத்து வந்துட்டு ராமானுஜர் தேர் திருவிழா சொல்லிட்டு இருக்காங்க. அது இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னு சொல்லுவாங்கங்க. அந்த மாதிரி வந்துட்டு எல்லாருக்கும் சமமான கடவுள் வந்து ராமானுஜ சுவாமிகள்ங்க. எங்களுக்கு அவரை பற்றி பெரிய விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து தரிசிக்கிறதை நாங்கள் பெரிய புண்ணியமாக நினைக்கிறோங்க. எங்கள் பகுதியில் அவர் அவதரிச்சதை நாங்கள் பெரிய புண்ணியம் பெரிய பாக்கியமாக நினைக்கிறோங்க.